காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 303. அத்வைதம் தவிர அனைத்திலும் துக்கம். சிருஷ்டியிலே ஈஸ்வரன் சாஸ்வத ஆனந்தம் தருவதாக எதொன்றையுமே படைக்கவில்லை. அவனே தரிசனம் தந்தால் கூட அது சர்வகால ஆனந்தமாக இருப்பதில்லை. நாமதேவரைப் போல, சுந்தரமூர்த்தி சுவாமிகளைப் போல தினந்தினம் அவனை பார்த்து கொட்டமடித்தவர்களை கூட அவ்வப்போது விட்டு பிரிந்து அழ அழவும் தான் வைத்திருக்கிறான். கிருஷ்ணனுக்கு ராதை உயிர் என்கிறார்கள். அவளையும் விரகத்தில் அப்படியே தேகமே சிதறிப்போய் விடுகிறார் போல துடிக்கத்தான் விட்டிருக்கிறான். ஆசைப்பட்டால் அழுதுதான் ஆகணும் என்றே இப்படியெல்லாம் வைத்திருக்கிறான். அவனை வெளியிலே வேறாக வைத்து ஆனந்தப்படுகிற வரை அதுவும் சாஸ்வத சுகமில்லை. அத்வைதம் தவிர எல்லாம் துக்கம்தான் என்று காட்டவே இப்படி பண்ணுகிறான் போலிருக்கிறது. இலக்கியம், சங்கீதம், சிற்பம் முதலானதுகளில் மனசை கொடுத்தவர்கள் உசந்ததாக அவற்றில் ஒன்றை பார்த்துவிட்டால் அது மாதிரி பார்ப்போமோ பார்ப்போமோ என்று சதாவும் ஒரு தவிப்பாக தேடிக்கொண்டே இருப்பார்கள். தவிப்பது, தேடி தேடி அலைகிறது என்றால் அது அசாந்திதான், துக்கம்தான். கெட்ட அனுபவங்களும் இதே மாதிரி ஒரு தரம் ருசி கண்ட விட்டவர்களுக்கு ஆசை வெறியை தூண்டிவிடுகிறது. அப்புறம் அவர்களே கொஞ்சம் அறிவு தெளிந்த நிலையில் ஐயோ இத்தனை கீழ்த்தரமாக இருந்து விட்டோமே என்று தனக்குள்ளேயே குன்றி போய் மிகவும் துக்கப்படும்படி இருக்கிறது.